Hi friends, நம்ம சூப்பரான வாழைப்பூ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு குக்கரை மூடி கேஸ் வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டு அஞ்சு விசில் விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி குழைவாக வெந்துடும். அது வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய், ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அது கூட தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அது கூட இந்த புளியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கலந்துங்க. அந்த பருப்பும் இந்த புளியும் சேர்ந்து நல்லா கலந்துக்கோங்க. இல்லாட்டினா பருப்பு அடியில் தங்கிடுச்சுன்னா கரிஞ்சிடும். நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் உள்ளார இருக்கிற பூவை, இந்த நரம்பையும் அந்த தோல் மாதிரி இருக்கிறதையும் எல்லாத்துலேயும் எடுத்துட்டு நல்லா பொடியாக அரிஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரிஞ்சு அதை நல்லா தண்ணிக்குள்ளார சேர்த்துடுங்க. தண்ணியில் போடும்போது தான் கருத்து போகாமல் இருக்கும், இல்லாட்டினா கருத்து போயிடும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வாழைப்பூவை அது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் ஃபுல்லில் வச்சு வேக வச்சுருங்க. நல்லா சூப்பராக வெந்துடும். அதுக்கு மேலே அதுக்கு வேக வேண்டாம். அப்புறம் ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வடகம் தாளிக்கணும். இதுமாரி கீரை sambar, வாழைப்பூ சாம்பார் இதுக்கெல்லாம் வடகம் தாளிக்கும் போது தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலர் லேசாக மாறுற அளவுக்கு வதக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அதை அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் அந்த வெங்காயத்தை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வாசனைக்காக அதையும் அது கூட சேர்த்துட்டு நம்மளுக்கு நம்ம குக்கரில் கேஸ் போன உடனே அந்த sambar எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அப்படி கலந்து விட்டாலே அந்த தேங்காய்லாம் நல்லா வெந்துடும். நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு அரை நேரத்துக்கு நல்லா கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், sambar சூப்பராக இருக்குது. இது சுட சுட சாதத்தில் நல்லா தாராளமாக அந்த வாழைப்பூ சாம்பாரை விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.